கோவை துடியலூர் அருகே வட்டமலைப்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா பாலிடெக்னிக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களின் துவக்க விழா நடைபெற்றது. கோவை துடியலூர் அருகே வட்டமலைப்பாளையத்தில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா பாலிடெக்னிக் கல்லூரியின் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான துவக்க விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவில் முதலாம் ஆண்டு மாணவர்களை இரண்டாம் ஆண்டு மற்றும் மூன்றாம் ஆண்டு பயிலும் மாணவ மாணவிகள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் இக்கல்லூரியின் முதல்வர் RN Uma அனைவரையும் வரவேற்று பேசினார். SNR sons அறக்கட்டளை நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் டி லட்சுமி நாராயணசாமி நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து SNSR sons அறக்கட்டளை கல்வி நிறுவனங்களின் இயக்குனர் டாக்டர் NR Alamelu இந்நிகழ்ச்சியில் முதலாம் ஆண்டு மாணவர்களை வாழ்த்தி பேசினார். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கோவை சக்தி ஆட்டோ ஆன்சிலரி பிரைவேட் நிறுவனத்தின் chief operating officer DT Victor Paul Vedanayagam கலந்து கொண்டு மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினார். அவர் பேசும்போது, மாணவர்கள் எந்த ஒரு வேலையையும் ஆர்வத்துடனும் மிகுந்த அக்கறையுடனும் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு செயல்பட வேண்டும். நாம் செய்யும் வேலைகளுக்கு அப்பால் தொழில்நுட்ப அறிவினை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அத்துடன் இடர்பாடுகளை மேற்கொள்வதிலும் அதனை சமாளிக்கும் வழிமுறைகளையும் அறிந்திருக்க வேண்டும் என்றார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் கடந்த கல்வியாண்டில் வாரிய தேர்வில் முதலிடம் பெற்ற ஒவ்வொரு துறையைச் சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் கேடயம் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் முதலாம் ஆண்டு மாணவ மாணவியர்கள் மற்றும் பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இறுதியாக கல்லூரியின் துணை முதல்வர் டாக்டர் டி கோபாலகிருஷ்ணன் நன்றி கூறினார்.